ஓம் சரவணபவாய நமக. பக்தகோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் இன்று பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற தலைப்புடைய பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிமையான குரலில் பரிபூர்ண பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகாய நமக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிய பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் 9 தயிர் 2 5வது பாடலான மலக்கொடி முன் என்ற பாடலின் விளக்க உரையுடன் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் 2 தயிர். முப்பெரும் தேவிகளான மலைமகள், அலைமகள், கலைமகள் மற்றும் தெய்வ யானையின் சிறப்பியல்புகள். மேலும் வள்ளியை நாடிச் சென்று அவளுக்கு தன்னை தந்து கடிமணம் புரிந்து கொண்டது. மடக்கொடி முன்தலை விருப்புடன் வந்து அதிவனத்துறை குன்றவர் உருப்பொடு நின்றள மானினியே கனியே இனி நீ வருந்தும் என்றனை அணைந்து சந்ததம் மனம் குளிர்ந்திட இணங்கி வந்தருளாய் மயிலே குயிலே எழிலே மடவன நின தேரார்.
இறை அருட்செல்வர் திரு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அவர்கள் அருளிய பரிபூஜன பஞ்சாமிர்தம் பாடல்.
மடக்கொடி முன் 5. மடக்கொடி முன் என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. மடக்கொடி முன் தலை கொடி போன்ற வள்ளியின் முன் முதன்மை வாய்ந்த விருப்புடன் வந்து ஆசையுடன் வந்து அதிவனத்துறை குறவர் உருப்பொடு நின்று இந்த காட்டில் வேட ரூபத்தில் நின்று இளமான் இனியே அழகிய மான் போன்றவளே கனியே இனி நீ கனிரசம் போல் இனிப்பாக இனிமேல் நீ வருந்தும் என்னை அணைத்து உன்னை அடைவதற்கான ஏங்கி நிற்கும் என் அனைத்து சந்தம் மனம் குளிர எப்பொழுதும் என் மனம் குளிரும்படி மயிலே குயிலே எழிலே மயிலே குயிலே எழிலே மாடவன நின்று ஏறார் இளைய அன்னம் போன்றவளை உனது எழுச்சி மிகுந்தும் அழகியமான ஏர் எழுச்சி நிறைவு ஆர் அழகு என்ற அழகிய பொருளை நமக்கு அருளித்த ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் புகழ் வாங்குக வாழ்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.